Hello friends, welcome to Moms kitchen Banu. இன்றைக்கி ஒரு கேரளா ஸ்டைல் சம்மந்தி எப்படி செய்யுதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ரொம்பவே டேஸ்டான சம்மந்தி எப்படி செய்யலான்னு தாங்க பார்க்க போகிறோம். வீட்டில் காய்கறிகள்லாம் இல்லாத டைமுக்கு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Moms kitchen Banu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள்.
காஞ்ச உடனேயும் ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் வேணால் எடுத்துக்கலாம், சின்ன வெங்காயம் வேணும்னாலும் எடுத்துக்கலாங்க. லைட்டாக கலக்கி விடலாம். இதுக்கு ஒரு ஒரு பத்து காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும்னு இல்லை, ஜஸ்ட் லைட்டாக வதக்கினா போதும். இது என் ஸ்டைலில் கொஞ்சம் மாற்றி செஞ்சுருக்கேன் நான். லைட்டாக தான் வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் ஆகணும்னு இல்லை, லைட்டாக தான் நான் வதக்கியிருக்கேன் நான். பச்சை வெங்காயம் டேஸ்ட் ஒரு மாதிரியாக இருக்குங்கிறதுனால லைட்டாக தான் வதக்கியிருக்கேன். இப்போ பாருங்கள், லைட்டாக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை நிறுத்திக்கலாம். இதோட நான் ஒரு சின்ன சைஸ் கொஞ்சம் புளி எடுத்திருக்கேன். இதோட நான் அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் தேங்காய் வெங்காயத்துக்கு தகுந்த மாதிரி தேங்காய் எடுத்துக்கணுங்க. பாருங்கள், இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றி நம்ம இதெல்லாம் ஆற விட்டுறலாம். பாருங்கள், வெங்காயத்தையெல்லாம் நான் மிக்சி ஜாரில் மாற்றிட்டேன். இப்போ தேங்காயை சேர்த்துக்கலாம். நான் ஒரு மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். இப்போ அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு பல் பூண்டு இதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை இதை போட்டுக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் அதையும் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். இதை மிக்சியில் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி ஊற்றக்கூடாது, கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். இப்போ சட்னிக்கு தேவையான அளவு உப்பு அரைக்கிறதுக்கு முன்னாடி போட்டுக்கலாம். சம்மந்திக்கு தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. இப்போ இதை கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்தாச்சு. தண்ணி ஊற்றாத சூப்பரான டேஸ்டான சம்மந்தி ரெடி ஆகிடுச்சுங்க. அடுத்தது சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட வேண்டியது தான். கொஞ்சம் நெய்யை ஊற்றி சம்மந்தியை போட்டு இப்போ சுட சுட சாதத்தில் கொஞ்சோண்டு சம்மந்தியை பிச்சு போட்டு கொஞ்சம் நெய் ஊற்றி சாப்பிட்லாங்க.
சுட சுட சாதத்தில் கொஞ்சம் நெய்யை விட்டு டேஸ்ட்டு வேறு லெவலுங்க. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குதுங்க. பிரமாதமான டேஸ்டான கேரளா சம்மந்தி ரெடி ஆயிடுச்சுங்க. சான்ஸே இல்லை, ஒரு சிம்பிளான டிஷ்ஷுங்க இது. ரசத்துக்காவது ரச சாதம், தயிர் சாதம் தனியாக சாப்பிட்றதுக்கு கூட டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். Thank you. மறக்காமல் இதை ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.